நின் திருவடி அடைந்தேன் சளம்பொழில் திருப்பொன் கூருளானே.
கம்பமால் களிற்று நுறியானை காம காய்ந்ததோர் கண்ணுடையான் வன்றொண்டன் உள்ளத்தாலுகந்த அன்பினான் சொன்ன அருந்தமிழ் அழைத்ததோடு.
படியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேலிள மதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கனல் கொண்டை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும் கொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும்.
வடிவு தோன்றும் அடியவர் காரமுதமாகி தோன்றும் ஊனாகி ஊட்டி தோன்றும் பற்றார்தம் மேல் சேனாக வரைவில்லால் எரித்தல் தோன்றும் செந்தவர் தம் புனிதனார்க்கே.
கல்லாலின் நீல கலந்து தோன்றும் கவின்மறையோர் நால்வர்க்கு நரிகள் காலனை முன் அடர்ந்து தோன்றும் ஐவகையாய் நினைவார்பால் அமர்ந்து தோன்றும் பொல்லாத புலால் எலும்பு பூனை தோன்றும் பொலிந்திகளும்.
இரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும் நடமணிந்த விடையோடு கொடியும் தோன்றும் நான் மறையின் ஒளி தோன்றும் நயனம் தோன்றும் உடமறிந்த கோவணமும் கீழும் தோன்றும் உடமறிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும் பொலிதிகளும் புவனத்தும் புனிதனாகே.
பிச்சை ஏற்றல் தோன்றும் இருகடல் நஞ்சுண்டிருந்த கண்டம் தோன்றும் கயல்வாய கடுங்கலிக்கூழ் கங்கை நங்கை
பாராளி வட்டத்தார் பரவியிட்ட பன்மலரும் நறும்புகையும் பரந்து தோன்றும் சீராழி தாமரையின் மலர்கள் என்ன திரு போராளி முன்னீந்த பொற்பு தோன்றும் பொழில்களும் பூவனத்தம் பூவனக்கே.
தன்னாட்டு அன்னடியார் தலையறிந்த தன்மை தோன்றும் மின்னணைய பாதம் தோன்றும் வேலத்தின் தூய மாமதியுடனே வைத்தல் தோன்றும். பொன்னனைய திருமேனி பொழிந்து தோன்றும். பொழிந்தியலும் பூவனத்தம் புனிதனாக்கே.
செறிகழலும் திருவடி தோன்றும். நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும். நெற்றி மேல் கண் தோன்றும் பெற்ற தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் தலமகளும்
கிளரும் அருமணமே அன்று கோடல் மரும்போட்டும் மணிவயிறை கோவை தோன்றும். மனமறிந்த நடந்தோன்றும் மணியர் வைகை திருக்கோட்டில் நின்றதோ திறமும் தோன்றும்.
ஆங்கனிந்த தண்டிக்கும் அருளியங்கு தன்முடிமே அலர்மாலை அணிதல் அளித்த தோன்றும். பாங்கனிது பணி செய்ய களிறு தோன்றும். பல பிறவி அறுத்தருளும் பரிசு தோன்றும்.
தீவினையாளர். சிவ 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 சிவகதிதானே. வினையாளர். சிவ சிவ என்றிட தீ சிவகதிதானே. சிவ சிவ என்கிற தீவினையாளர். சிவ சிவ என்றிட தீவினை மாலோ. சிவ சிவ என்றிட வருமாவா. சிவ சிவ என்கிற தீவினையாளர். சிவ சிவ என்றிட தீவினை மாலோ வருமாவார். சிவ சிவ என சிவகதிதானே. சிவ சிவ என்றிட வருமாவார். சிவ சிவ என வினையாளர். சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார்.
சிவ சிவ என்றிட தேவருமாவார்.
சிவ சிவ என்ன சிவகதிதானே.
சிவ சிவ
சிவ சிவ என்றிட தீவினை மாளும்.
சிவ சிவ என்றிட தீவினை மாளும்.
சிவ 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 என்ன சிவகதிதானே.
சிவ சிவ என்ன சிவகதிதானே.
திருச்சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமை பூமிசை என்னம்பாளிக்கும் மாறு கண்ணின் பூர இலாவி இருக்கவும் வைப்பதே. சிட்டர் வானவர் சென்று வரங்கோளும் சிட்டர் வாழ்தில்லை சிற்றம்பலத்துறை சிட்டன் சேவடி கைதோள செல்லும சிட்டர் பாலனகான் செரு காலனி வள்ளை வட்டம் அதில் மூன்றுடன் மாய்த்தவன் தில்லை வட்டம் தீசை கைதோடுவார் மீனை ஒள்ளை வட்டம் கடந்தோடுதல் உண்மை நாடினார் வல்லரோ மாட மாளிகை சூழ்தில்லை அம்பலர்.
கலந்தை கோனடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே மெய்யடியான் நரசிங்க முனையரையற்கடியேன் விரிதிரை சூழ் கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் களச்சக்தி வரிஞையர்கோன் அடியார்க்கும் அடியேன் ஐயடிகள் காட மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூதல் பரிவளையாள் மாணிக்கும் கடியேன் திருநீல கண்டத்து பாணனார்கடியேன் என்னவனாமரநடியே அடைந்திட்ட தடையன் இசைஞானி காதலன் திருநாவடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் ஆரூ அம்மானு கண்பராவாரே.
திருச்சிற்றம்பலம்.
வையகமுள்ளுய மாமலை மரம் உய்ய கொள்க மச்சங்களை முகிலாய் பரந்தைகும் பெய்யும் மாமலை பெருவெள்ளந்தாவிட்டு பெயட்டும்
அழகினால் ஏழே போயல பிறவி மகடலூடேதானொரு கவலை தீர்ந்தோன தானே அருளியான் வழுவாறுதானது தமியனேக்கு முன்னேறி மேவுவ ஒரு நாளே எருவினாடரதாழ்வன் லோகியம் வேதானாலொரு மகர பாதிவனோடே அவர் தமரை வேகொரு நீராயுமாகிரி ஓரேதானேயும் அழிய வேட்டல் சூரே அமர் அடலாகி அமரில் வேட்டியம் வானோட்டானோரு.
உபதேச மந்திரமிது சவிவீரிளம்பகர் குருநாதருக இளரானதும் தொலைய அருஞான உரலோடு ஒன்று மதி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே நவமான வெந்துகரு வினைகோனே தேவயான எங்குரமின் மணவாள சம்பிரமொரு வீர வெஞ்சுகரு வடிவேலா வடிவேலா திருவாவிரன்
மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் நெறியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்.
ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பரமே துணை என்று நாளும் ஏறுமையில் வாகனா குகா சரவணாயனது ஈசனமான முனதென்று மோதும் ஏழைகள் வியாத குலமிதே.
ஏழைகள் வியாகுலம் உயிரேதனில் நாவில் உனையவர் மறையும் என் சொலா.
வேலே ஈசகடமோடனது தீவினையெல்லாம் அழிய நீடுதனில் வேல்.
நீசர்களோடனது தீவினை எல்லாம் அழிய நீடுதனில் வேல்.
பொருளோனே, நான் என்று மாதட்டும் பெருமாளே, நான் என்று மாதட்டும் பெருமாளே. அவனிதனிலே பிறந்தயோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அறிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக வந்து வந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழாலே பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
விரித்தபல் கதிர்கொள் சூலம் வழிபடு தமறு கங்கை தரி எங்கும் வேழம் முறித்து உமை அஞ்ச கண்டு பொன் திருமணிவாய் வெள்ள சிரித்து ஒளிந்தவானவன் குருதியும் அகந்தையும் தண்டமும் புரிதரு வழிகளை போற்றி செய்குவார்.
குருதியும் கொண்டு தண்டமும் வழிகளை போற்றி செய்குவார்.
பரமஞான குருவரா ஞான வைரவா, பரமஞான குருவரா ஞான வைரவா, ஞான வைரவா சுவாமி ஞான வைரவா, ஞான வைரவா.
வழிகளை போற்றி சங்குவேலி பதியுரையும் ஞான வைரவா,
ஐயா சங்கு வேலி பதியுரையும் ஞான வைரவா,
அம்மை காளியோடு அமர்ந்திருக்கும் ஞான வைரவா,
ஐயா காளியோடு அமர்ந்திருக்கும் ஞான வைரவா,
ஊரையெல்லாம் காக்குகின்ற ஞான வைரவா, சூல கையில் கொண்டு வரும் ஞான வைரவா,
ஐயா சூலங்கையில் கொண்டு வரும் ஞான வைரவா,
இங்கே துதிப்பவரில் துயர் தீர்ப்பாய் ஞான வைரவா.
ஐயா துதிப்பவரில் துயர் தீர்ப்பாய் பிடித்து.
நாதர்களை நின்று வளர் சடை முடித்தே
நாதர்களை வென்று மால சடையுடுத்து
ஞான சிவ சுந்தரியே வந்தருள்வாய்.
ஞான சிவ சுந்தரியே வந்தருள்வாய். மலம் சிங்கமரே
புரிஞ்ச வேந்தாங்கி
வேலை மலர் வாழ்புரிந்த சிங்கமரே
வந்தருள்வாய்.
பாண்டழகி திரிபுரணி சம்பேனி திரிபுரரி தரிமடனே தீவினையாள சிவ சிவ என்கிற தீவினை வாழும் சிவ சிவ என்கிற தேவருமாவாம். சிவ சிவ என்ன சிவகதிதானே. மேடமையாளனை கொண்டாய் போற்றி. ஊட்டாகி உள்ளே ஒளிதாய் போற்றி.
மெய்யடியார்களே, அடுத்த நிகழ்வாக புத்தகம் வீதி உலா வரும். திருமுறை புத்தகங்கள் வீதி உலா வரும். எனவே அடியவர்கள் முன்னுக்கு தீவட்டி குடிக்கிறவ கொடி குடிக்கிற மட்டும்தான் போகலாம், மற்ற எல்லாரும் பின்னுக்கு தான் வரணும். அதுதான் எங்களோட விதிமுறை. சாமிக்கு முன்னால் போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு விதியில் நாங்கள் இப்போ எல்லாம் மாறித்தான் செய்கிறோம். நாங்கள் அதை கை கொள்கிறோம். அதனுடைய எல்லாரும் பின்னாலாம் வரணும். சிவபுராணம் சொல்லி தரப்படும், சொல்லிக்கொண்டு வாருங்கள். கதையாலயங்கள் தயவு செய்து ஒரு கொஞ்ச நேரமாக இறை சிந்தனையோடு நாங்கள் வாழ பழக வேணும். இன்றைய தினம் நல்லா நீங்கள் ஒத்துழைச்சிருக்கிறீர்கள். கடை நேரம் ஒத்துழைக்குமாறு அன்பாக வேண்டி அந்த நிகழ்வுக்கு போகணும்.
ஆகமமாகி நின்று அன்னை பாண்டால் வாழ்க. அநேகன் இறைவன் அடி வாழ்க.
சொல்லிய பாட்டில் பொருளுணர்ந்து சொல்லுவார். சொல்லிய பாட்டில் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவகதிக்கு. சொல்லிய பாட்டில் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவகதிக்கு. சொல்லிய பாட்டில் பொருளுணர்ந்து சொல்லுவார்
எல்லாம் வல்ல மெய்யடியார்களே, அடுத்த நிகழ்வாக இந்த கும்பம் வீதி வந்து கங்கையிலே விடப்படும். எனவே எல்லாரும் ஒருவர் சொல்லித்தர சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்,
சிவாய நம
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்,
சிவாய நம சிவாய நம
சிவாய நம ஓம் சிவாய நம
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய நம
சிவாய நம ஓம் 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 சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம
சிவாய நம ஓம் சிவாய நம
சிவாய நம ஓம் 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 சிவாய நம ஓம்
சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய நம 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 சிவாய நம
சிவாய நம ஓம் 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 சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய. வான்முகில் வளாது வைக.
சிவாய நம சொல்லும். சிவாய நம சொல்லும்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய
நம ஓம்.
ஹர ஹர நம பார்வதி பதையே. மறைந்து 21ஆம் தேதி தொடங்கி இன்றைய 4ஆம் தேதி வரை இவ்வாலயத்திலே இந்த திருமுறை முற்றுவதில் இரவு ஓதக்கூடிய ஒரு புண்ணிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல சிவபெருமான் நமக்கு தந்தருளினார். அந்த வகையிலே நாம் மழை பெய்தாலும் விடாது தொடர்ந்து ஓதி இந்த தினம் முடித்துள்ளோம். எனவே இது ஒரு சாதாரண நிகழ்வில்லை, இது பெரிய ஒரு பாரதூரமான நிகழ்வு. இருந்த போதிலும் இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார்கள். மற்ற இடங்களில் நான் கிட்டத்தட்ட 2008ஆம் ஆண்டிலிருந்து செய்து வந்திருக்கின்றேன். இப்படி ஒரு எழுச்சியை நான் காணவில்லை. மழை பெய்தாலும் வந்து இரவு வந்து பாடி எமது திருமுறை முற்றுவதை முடித்தார்கள். அந்த வகையிலே அந்த பிள்ளைகளுக்கு நாம் ஒரு சிறு பரிசுகள் கொடுக்க எதிர்பார்த்திருக்கின்றோம். அதற்கு முதல் எமது ஆசிரியர் ஒரு சில வார்த்தைகள் சொல்லிக்கொள்கிறேன். இருங்க பிள்ளை.
விபூதி வேண்டி கொண்டிருக்கட்டும். விபூதி வேண்டி எல்லாம் வல்ல சங்குவேலி ஞான வைரவ பெருமானினுடைய திருப்பாதங்களை வணங்கிக் கொண்டு நேரத்திலே கருத்தில் கொண்டு ஐயா அவர்கள் அவருடைய பெயர் திருவாத ஊரர், பெயர் திருவாத ஊரர், ஐயாவுக்கும் பெயர் திருவாத ஊரர். ஐயாவை இவ்வாறான ஒரு முற்றோதல் நிகழ்விலே 2020ஆம் ஆண்டு நல்லூர் வடக்கு வீதியிலே.